அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இன்றைய காலகட்டத்தில் வந்து ஜோதிடத்தை வந்து நிறையா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது ஜோதிடம் படித்தால் வந்து என்ன சார், அதுக்கப்புறம் மாந்திரீகம் படிக்க வேண்டிய ஒரு ஆசை வரத்தான் செய்யும். அப்ப உண்மையாகவே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மனிதன் வந்து இந்த துறைக்குள் இருந்து வந்து ஜெயித்து விடுவானா, இந்த துறைக்குள்ள இருந்து ஜெயித்துருவானா, இல்லை ஏதோ வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஆசையில உள்ள வந்துட்டு அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா வந்து அவனால இருக்க முடியாது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா அதை தூக்கி வந்து ஒரு பக்கத்துல எங்கேயாவது தூக்கி எடுத்து போட்டுட்டு வந்து என்ன சொன்னான்னா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நிறைய இடத்துல இருக்கு. ஆரம்ப காலத்துல வந்து ரொம்ப ஈஸியாக அங்கே போய் கிளாஸ்ல கற்றுக்கிடணும், இங்கே போய் கிளாஸ்ல கற்றுக்கிடணும், இதெல்லாம் வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து வரக்கூடியது. இதை பயன்படுத்தி வந்து என்ன சொன்னாங்கன்னா கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் லாபம். ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒரு 500 ரூபா அப்படின்னு சொல்லி வரும்போது 10 பேர் ஒரு ஜூம்ல வந்தாங்கன்னா 5000 ரூபா கிடைச்சிருச்சு. இப்படி அவங்க வந்து ஷார்ட்கட் மூலமா போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் முதலில் தகுதி என்பது ஜாதகத்துல வந்து வேணும். அப்ப தகுதி என்று சொல்லக்கூடிய ஒன்று ஜாதகத்தில் வேணும் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே ஜோதிடம் சொல்வதற்கு 5 9 குடையவனுடைய சம்பந்தம் 2 குடையவனுக்கு வேணும். 5 9 குடையவன், 5 என்பது பூர்வ புண்ணியத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தகுதி, 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த 5 9 கூடியவர்கள் நம்மளுடைய இரண்டாம் பாவத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்பட வேண்டும். அல்லது 5 குடையவர் நட்சத்திரத்தினாலும் ரெண்டாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கும். 5 குடையவருடைய நட்சத்திரத்தில், 5 குடையவர் நட்சத்திரத்திலேயோ 9 குடையவர் நட்சத்திரத்திலேயோ 2 குடையவன் போய் வந்து சாரம் வாங்கணும். இல்லைன்னா ஜோதிடத்துல நீங்க ரொம்ப நாள் நிலைக்க முடியாது, ரொம்ப நாள் நிலைக்க முடியாது. சும்மா வந்து ரொம்ப ஈஸின்னு வந்து எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிற ஒண்ணு இது. கர்மாவிலே பயங்கரமான கர்மா என்பது ஜோதிடம்.
சரி, ஜோதிடம் சொல்வதற்கு வந்து என்ன சொன்னா நமக்கு தகுதி இருக்கிறது. ஒரு ரெண்டு குடையவன்னா நம்மளுடைய வாக்குஸ்தானாதிபதி. இவர் 5 குடையவரோ 9 குடையவரோ சாரம் வாங்கிட்டாரு, அல்லது 5 குடையவரால் பார்க்கப்படுகிறார், 9 குடையவரால் பார்க்கப்படுகிறார் என்று சொன்னால் ஜோதிடம் சொல்லலாம். இதற்கு எல்லாம் சனி வந்து இடம் கொடுக்கணும். சனி ஜாதகத்தில் சரியில்லை என்று சொன்னால், சனி வந்து ஜாதகத்தில் சரியில்லை என்று சொன்னால், ஏன்னா ஜோதிடம் என்பது கர்மா. அப்ப கர்மா என்பது ஒரு அழுக்கு மூட்டை. இந்த அழுக்கு மூட்டை ஏற்கனவே வைத்து அனுப்பப்படுகிறது. சுமந்துக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம், சுமந்துக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம். அப்ப அடுத்தவனுடைய அழுக்கு மூட்டையை வாங்கணும் அப்படின்னா ஜோதிடம் கேட்க வருகின்றவர்கள் சும்மாவே வரமாட்டாங்க. அவர்கள் ஒரு தீர்வுக்காக வருவார்கள், அவர்கள் ஒரு தீர்வுக்காக வருவார்கள். அப்ப தீர்வுக்காக வரும்போது நம்ம வந்து தீர்வு சொல்லும் போது அது அந்த கர்மா நம்மளை சாடும், நம்மளை சாடும். சனி அதாவது கர்மாவை கேட்ச் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி நம்ம ஜாதகத்துல சனி தான். உங்களுடைய சனிதான் உங்களுடைய கர்மாவை சொல்லும். அதே சமயத்துல ஜோதிடம் சொல்லும் போது சனி வந்து என்ன சொல்லணும், சனி வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணி வந்து என்ன சொல்லணும்னா கர்மாவை வந்து உள்ளே வந்து, அதாவது வந்து பிறர் வீட்டு அழுக்கு தண்ணி நம்ம வீட்டு சுவரோடு கெட்டினாலும் நம்மளுடைய சுவர் பாதிக்கப்படத்தான் செய்யும், பாதிக்கப்படத்தானே செய்யும். அப்ப சைடுல வந்து தண்ணி தானே போகுது, நமக்கு என்ன, அது சுவத்துல தானே கெட்டி கிடக்குன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். அது ஒரு நாளைக்கு உங்களுடைய சுவரை வந்து என்ன சொன்னா கீறல் விழுக வைத்து விடும். அதனால் ஜாதகம் சொல்வதற்கு 9 குடையவர் 5 குடையவர் தொடர் 2 குடையவனுக்கு வேணும் இருந்தால் நீங்கள் ஜாதகம் சொல்லலாம். அதற்கடுத்து ஜாதகத்துல வந்து என்ன சொல்லி 10 ரூபா 1000 ரூபா வாங்குறது, 500 ரூபா வாங்குறது, 2000 வாங்குறது, 10,000 வாங்குறதுக்கெல்லாம் சனி சப்போர்ட் பண்ணணும். அப்ப சனி சப்போர்ட் பண்ணலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப சனி சப்போர்ட் பண்ணலைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த 3 கோட்பாடு இருக்கணும். 2 குடைவன், 9 குடைவனுடைய சம்பந்தம், 5 குடைவனோட சம்பந்தம் இருந்தால் ஜோதிடம் வரும், அது தானாக வந்துடும். ஆனால் கர்மாவை தீர்மானிப்பது சனிதான். அப்ப அந்த கர்மாவை தீர்மானிக்கக்கூடிய சனி வந்து ஜாதகத்தில் நமக்கு பாதகமாக இருந்தால், சனி ஒருவருக்கு பாதகமாக இருந்தால் என்ன பண்ணிடுவீங்க? பாதகமாக இருந்தால் என்ன சார், அடுத்தவன் கர்மாவை ரொம்ப தூக்கி கொண்டாந்து கொடுத்துட்டு நம்மளை வந்து என்ன சார் தலைமையில வந்து 10 பொதியை சுமக்க வச்சிருவான். அப்ப நம்மளால வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப ஜோதிடம் படித்து கொள்ளலாம், பார்த்து 10 ரூபா வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டா சுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இது ஜோதிடத்தில். இதற்கு அப்பாற்பட்டு இன்னொன்று இருக்கு இல்லையா, மாந்திரீகம். மாந்திரீகத்திற்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு. மாந்திரீகம் என்பது ஒரு சக்தியை வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்முள் வந்தால்தான் ஒரு சக்தியை வந்து நம்ம உள்ள கொண்டு வரணும். அது பெண் சக்தியாக இருக்கலாம், ஆண் சக்தியாக இருக்கலாம், எட்ஜனியாக இருக்கலாம், ஏதாவது ஒன்றாக இருக்கலாம், காளியாக இருக்கலாம், துர்க்கையாக இருக்கலாம். ஏதோ ஒரு சக்தி வந்து உங்களுக்கு மாந்திரீகத்திற்கு துணை செய்தால்தான் நீங்கள் சக்சஸ் ஆக முடியும். அப்படி இல்லாம வந்து மாந்திரீகத்துல சக்சஸ், ஒரு சின்ன தகடு எழுதி ஒரு தாயத்தை அடைத்து கொடுத்தாலும் ஒரு சக்கரம் போட்டாலும் அது மாந்திரீகம்தான். சக்கரம் போடுவது மாந்திரீகம், கையால போடணும். பிரிண்டிங் இது வந்து அடிச்சுட்டு வர்றதெல்லாம் வந்து என்ன சொன்னா வேலை செய்யுமா அப்படின்னா வேலை செய்யும். அவன் ஜாதகத்தின்படி தான் வேலை செய்யும், சும்மா வேலை செய்யாது. அப்ப கையால் எழுதப்படுகின்ற சக்கரங்களுக்கு வேலிஷன் ஜாஸ்தி. கையால் எழுதப்படுகின்ற நபருக்கு தனக்கு ஒரு அதிதேவதை இருக்கணும். அதிதேவதையுடைய கடாட்சத்தால் அவர் பெரிய லெவல்ல இருக்கணும், அவருடைய ஃபேமிலி நல்லா இருக்கணும். இதற்கு என்ன ரூல்ஸ்? சந்திரனுக்கு நாளுக்குடையவன், சந்திரனுக்கு நாளுக்குடையவனோடு சுக்கிரன் சம்பந்தப்படணும். சந்திரன் உங்களுடைய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு நாளுக்குடையவனோடு சந்திரன் என்று சொல்லக்கூடிய, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் சந்திரனுக்கு நாளுக்குடையவனோடு சுக்கிரன் சம்பந்தப்பட வேண்டும் அல்லது பார்க்க வேண்டும். இப்படி இல்லாம போய் மாந்திரிகத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சிட்டோம்னா என்ன சொன்னா, என்ன காரணம் என்று தெரியாமலே வந்து என்ன சொன்னா வதம் என்று சொல்லக்கூடிய ஒன்று மாட்டி எடுக்கும். இதுல எல்லாம் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப இது இந்த ஜோதிடம் என்பதும் மாந்திரீகம் என்பதும் இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட ஒரு கத்தி. இந்த இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட ஒரு கத்தியை வந்து பிடிப்பதற்கு முதல்ல தகுதி என்பது வேணும். தகுதி இருந்தாலும் சனி வந்து என்ன சொன்னா நமக்கு அதுக்கு இடம் கொடுக்கணும்.
சனி இடம் கொடுக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப நீங்கள் மாந்திரீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று படித்து அதற்கு அதிதேவதையை தீர்மானம் பண்ணணும். அந்த அதிதேவதை உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணணும். அதிதேவதை ஒர்க் அவுட் பண்ணலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதிதேவதை இல்லாமல் மாந்திரிகம் நீங்க போடுற சக்கரங்கள் வேலை செய்யாது, உறுதியா வேலை செய்யாது.
அப்ப
எப்பயுமே ஒரு விஷயத்தில் கடலில் இறங்கினால் நீச்சல் தெரிய வேண்டும். கடலில் இறங்கினால் நீச்சல் தெரிய வேண்டும். அலையிலிருந்து தப்பிக்க தெரிய வேண்டும். அலையிலிருந்து தப்பிக்க தெரிய வேண்டும். பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை வரும், பிரச்சனை வராமலாம் இருக்காது. ஜோதிடம் பார்க்கின்ற நபருக்கோ மாந்திரிகம் சார்ந்த விஷயத்தில் சம்பாத்தியம் பண்ணின நபருக்கோ பிரச்சனை வராமல் இருக்காது. அதை தாங்கக்கூடிய வலிமை யார் கொடுக்கணும்? சனி கொடுக்கணும். இல்லைன்னா அப்படியே வந்து சோளத்தட்டை கணக்கா உடஞ்சிருவோம். அப்ப சந்திரனுக்கு நாலுக்குடையவரோடு சுக்கிரன் சம்பந்தப்பட்டால் மாந்திரீகம் படிக்கலாம். சந்திரனுக்கு நாலுக்குடையவனே சுக்கிரனாக வந்தால் தாராளமாக அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், பிரச்சனை எல்லாம் இருக்காது. அப்ப நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா, ஜோதிடம் படிக்கிறவர்களாக இருந்தாலும் சரிதான், மாந்திரீகம் படிக்கிறவர்களாக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய 5 குடையவன் 2 குடையவன், அவர் 5 குடையவன் 9 குடையவன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி 2 குடையவனோடு சம்பந்தப்படும் போதுதான் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படணும். சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் அடுத்தவன் பட்டயத்தை போய் தூக்கிக்கிட்டு அலையாதீங்க, பாதிப்பை கொடுத்துரும். அதே சமயத்துல சனி வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒவ்வொரு விஷயத்திற்கும் வந்து கர்மக்காரன் என்று சொல்லக்கூடிய சனியை வந்து நீங்கள் சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள். தலையில தூக்கி வச்சு என்ன சொல்றான்னா வந்து 2 பொண்டாட்டி கட்டின கதையாகி போயிடும், இனிமையாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா பெரிய என்ன சொல்றான்னா இங்கேட்டு விட முடியாது, அங்கிட்டு விட முடியாது, அங்கிட்டு 2 குழந்தை இங்கிட்டு 2 குழந்தை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கண்டிப்பாக என்ன சொல்றான்னா வந்து உங்களை பாதகம் பண்ணிவிடு. இது யாருக்கும் பயமுறுத்துறதுக்காகலாம் சொல்ல ரூல்ஸ் இதுதான், ரூல்ஸ் இதுதான். அப்ப இதை நம்ம வந்து எப்ப என்ன சொன்னோம்னா, என்னுடைய குருநாதருடைய ஜாதகத்துல எல்லாம் லக்கணத்திற்கு 4 குடையவனும், லக்கணத்துக்கு 4 குடையவன், லக்கணத்துக்கு 4 குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து லக்கணத்துக்கு சாரி ராசிக்கு 4 குடையவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து கரெக்டா வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்கணத்துக்கு ராசிக்கு நாலு குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து நாலு குடையவனோடு சுக்கிரன் சம்பந்தப்படுறான். சம்பந்தப்படாம வந்து என்ன சொன்னான்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப நம்ம காலத்தால் சில விஷயங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து சில விஷயங்களை இறங்கிட்டீங்கன்னா இறங்குறது ஈஸி, ஆனால் பின்னாடி வருகின்ற கர்மாக்களை வந்து தீர்க்க முடியாமல் எத்தனை பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் உள்ள ரூல்ஸ். அப்ப மாந்திரீகத்திற்கு சந்திரனுக்கு நாலுக்குடையவனோடு சுக்கிரன் சம்பந்தப்பட வேண்டும். ஜோதிடம் சொல்வதற்கு லக்னாதிபதியாகிய லக்னாதிபதிக்கு, லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானாதிபதிக்கு லக்கணத்திற்கு 5 குடையவன், லைக் லக்கணத்திற்கு 5 குடையவனுடைய தொடர்பும் லக்கணத்திற்கு 9 குடையவனுடைய தொடர்பும் இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். ஆனால் இத்தனையும் வெற்றி பெறுவதற்கு சனியோடைய தொடர்பு சனி வந்து நமக்கு வந்து நல்ல ஆதிபத்தியத்தை வந்து நல்ல ஆதிபத்தியத்தில் இருக்கணும். இல்லைன்னா சும்மா வந்து ஓரத்துல எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு நல்லா நிம்மதியா வந்து என்ன சொன்னா என்ன செய்யணும், நிம்மதியா குடும்பம், குட்டி, பொண்டாட்டி, பிள்ளை, உழைச்சோம், சாப்பிட்டோம், ஏதோ வந்து என்ன சொன்னோம்னா ஒரு கோயிலுக்கு போனோம், குலதெய்வம் கோயிலுக்கு போனோம், நிம்மதியா பிள்ளை குட்டிகளை வளர்த்தோன்னு இருக்கணும். இல்லைன்னா தமர் போட்டு விட்டுருவான். ஆமா, இதை விளையாட்டுக்காக சொல்லலை, யாரையும் பயம், சும்மா பாட்டுக்கு எல்லாரும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. பின் விளைவுகளை வந்து பத்தி சிந்தனை பண்ணணும். அவனுக்கு தேவை வந்து வாத்தியாருக்கு தேவை வந்து டியூஷன் ஃபீஸ் மட்டும்தான். வாத்தியாருக்கு தேவை டியூஷன் ஃபீஸ் மட்டும்தான். அவர் டியூஷன் ஃபீஸ் வாங்கினாருன்னா என்ன சார், அதுக்கடுத்து அவர் என்ன செய்வாரு, அடுத்த கிளாஸ் அடுத்த கிளாஸ் அப்படிம்பாரு. இல்லை அடுத்த கிளாஸ் என்னன்னா அவனுக்கு அந்த ஆதிபத்தியம் இருக்கா, நம்ம கிளாஸ் எடுத்திருக்கோம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் பெரிய பெரிய லெவலில் இருந்த ஜோதிடர்களுடைய நிலைமையெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா, தனக்குத்தானே வந்து தன்னுடைய மரணத்தை வந்து நிர்ணயம் பண்ண முடியாம நிலைமையில இறந்து போனவங்களா இருக்காங்க. தன்னுடைய மரணத்தை நிர்ணயம் பண்ணணும்ல, அந்த மரணத்தை நிர்ணயம் பண்ணுவதற்குண்டான விதியவே வந்து என்ன சொன்னான்னா தெரியாமல் இறந்து போனவர்கள் இருக்கிறார்கள். காரணம், இருப்போம் என்று நினைத்தார்கள், ஆனால் கரெக்டா கொண்டு விடுவான். கொண்டு விடுவான்னா நிறைய பேர் வந்து என்ன சொன்னா பாதிக்கப்பட்டவர் நிறைய இருக்காங்க, வெளியே தெரியாது. அப்ப வெளியே தெரியாது அப்படின்னா அதற்கு சீர் செய்யக்கூடிய ஒரு சக்தியை வந்து நாம வச்சிருக்கணும். அந்த சீர் செய்யக்கூடிய சக்திக்கு வந்து என்ன சார், ஒரு மாசத்துக்கு ஒருக்க என்ன சொன்னா போயிட்டு வரணும். போயிட்டு வந்து என்ன சொன்னான்னா அங்க என்ன சொன்னான்னா 1.5 மணி நேரம் வந்து என்ன சொன்னான்னா நீ நின்று வந்து என்ன சொன்னான்னா அந்த கர்மாவை நாம் சீர்படுத்தக்கூடிய நிலைமையை நீங்கள் உண்மையான ஜோதிடராக உண்மையாக மாந்திரிகவாதியாக சக்கரங்கள் போடுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த மாதிரி இடங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக அதை சீர் செய்யக்கூடிய சக்தியுடைய ஒரு இடங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது இயற்கை வந்து தடையே பண்ணாது. அவன் என்ன சொல்றான்னா, மீசை வந்து இயற்கையாக முளைச்சால் நல்லா இருக்கும். வடிவேலு கணக்கா வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம வந்து கருப்பு பெயிண்ட் தடவிக்கிட்டு நானும் எனக்கு மீசை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் தான் இன்னைக்கு இருக்கிறது. ஆமா, இந்த ஆதிபத்தியத்தை வந்து நமக்கு தேவையில்லாதது. ஏன்னா வந்து என்ன சொல்ற, உலகத்தில் வந்து எத்தனையோ விதங்களில் எவ்வளவு கல்ச்சர்ல எத்தனையோ கலாச்சாரத்தை நல்லா பிழைக்கலாம். ஆனால் இது வந்து ஈஸியாக தெரியும். ஆனால் என்னை பொறுத்தளவில் வந்து என்ன சொல்றேன்னா வந்து இது ஒரு கடினமான கர்ம வினையை கையில் தூக்குவது. கடினமான கர்ம வினையை கையில தூக்குறது. அப்ப அவ்வளவு ஈஸியா அப்படின்னா ஈஸி கிடையாது. சாடும், சாடிக்கொண்டே இருக்கும். இப்ப நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு நாம், நம் மனைவி, நம் குழந்தைகள் எல்லாம் முக்கியம். அவர்களுக்கு பாவங்களையும் கர்மாக்களையும் நீங்கள் சேர்த்து வைத்தீர்கள் என்று சொன்னால், நீங்க எவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கிறீர்களோ அதை உங்க பிள்ளை தான் கட்டணும். வேற யார் கட்ட முடியும்? உங்க வர்க்கம் தான் அதை தாங்கணும். இதை எல்லாரும் மனதில் நினைக்க, இது ரூல்ஸ். இந்த ரூல்ஸை யாரும் மாற்ற முடியாது. ஜோதிடம் சொல்வதற்கு 2 குடையவனோடு பூர்வ புண்ணிய ஸ்தானாதி 9 குடையவனு சம்பந்தம் வரணும். மாந்திரீகம் படிப்பதற்கு சந்திரனுக்கு 4 குடையவனோடு சுக்கிரன் சேரணும். இத்தனை இருந்தாலும் சனி ஒத்துழைப்பு கொடுக்கணும். இல்லை என்று சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இது எனக்கு என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயம். தொட்டு காட்டுவார், இந்த இருக்கு, இப்படித்தான் இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி தொட்டு காட்டுனதை வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்ல வேண்டிய விதி சொல்லியாச்சு. எல்லாரும் அவர்களுக்கு அந்த மாதிரி விதிகள் இருக்கிறது என்று பார்த்து பார்த்து கால் வைங்க. இது சாதாரண விஷயம் இல்லை என்று கூறி எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.